ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் பதினேழாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் காலை ஏழு மணி இருபது நிமிடம் வரை அவிட்ட நட்சத்திரமும் அதன் பின்னாக சதய நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் கடக ராசி நேயர்கள், அதில் குறிப்பிட்டு பூச நட்சத்திரத்து நண்பர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது நல்லது பூச நட்சத்திரக்காரங்க, சரிங்களா? அதனை அடுத்து தான் யாருக்குங்க இந்த நாள் கொஞ்சம் நல்லா இருக்குது பொருளாதார ரீதியாக மற்ற எல்லா விஷயங்கள்லையும் பொதுப்பலன் அடிப்படையில் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம்னு சொல்லக்கூடிய செவ்வாயின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் சற்றே யோக நாளாக அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் என்று பார்த்தால் கடகம் மற்றும் கன்னி ராசி நேயர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் தேய்பிறை அட்டமி நாளாக அமையப்பெறுகின்றது. ஆக ஏதாவது உடல்நிலை தொந்தரவுகள் இருக்குது, இல்லை இந்த அமானுஷ்ய தொந்தரவுகள், செய்வினை, இந்த மாதிரி ஏதோ ஒரு தொந்தரவுங்க உங்களால் தீர்க்க முடியல அப்படிங்கிற மாதிரியான என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் தீந்துரும்னு நான் சொல்லலை. ஆனால் அதுக்கான ஒரு வழி, அதுக்கான ஒரு வீரிய குறைவு இறைவன் பைரவ பெருமானை மனதார இன்றைய தினம் நீங்கள் மாலை பொழுதுல போய் வழிபடும் போது கிடைக்கும். ஆக பைரவரை சரணாகதி அடைகிறது இந்த நாள் உங்களுக்கு இருக்கின்ற துன்பங்களிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு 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 நூல் இழையாவது நிச்சயமாக கிடைக்கும். பண்ணுங்க, சரிங்களா நண்பர்களே? இன்றைய தினம் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? மேஷம். மேசத்தை பொறுத்த மட்டிலும் அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் செய்வீர்கள், புதிய மனிதர்களை சந்திப்பீர்கள், அந்நிய மனிதர்களால் இன்றைய தினம் சில நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். பரணி. பரணி நட்சத்திரத்தை பொறுத்த முடியல ஹெல்த்தில் தொந்தரவு வரும், மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாள். அனாவசியமாக எதுக்கும் செலவு பண்ணாதீங்க. ஏன்னா இன்னைக்கு விரயங்கள் விரயங்கள், பொருளாதார நெருக்கடிகள் அல்லது கடன் தொந்தரவு, இப்படிப்பட்ட நாள். அதனால் எக்கனாமிக்கலாகவும் ஹெல்த் ரிலேட்டடாகவும் அகலக்கால் வைக்காமல் நிதானிச்சிருக்கிறது நல்லது. கிருத்திகை. மேஷ ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு தொழில் சார்ந்து ஏற்றம், கைமேல் நாலு காசு பார்க்கக்கூடிய நாள், எதிரிகளை உதிரிகளாக்கக்கூடிய நாள், வழக்குகளில் வெற்றி காணக்கூடிய நாள், பொருளாதார உயரம் சிறப்பாக அமையும். ரோகிணி. ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் வருமானம் ஒரு புறம் வந்தாலும் அதற்கு நிகரான செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாள். மன நிறைவு இல்லாமல் கொஞ்சம் செலவு செலவுகள் அதிகம் ஆனாலும் மன நிறைவு இல்லாதது மாதிரியான நாள். ஒரு பொருளை தேடி தேடி வாங்குவீங்க, செலவு மிக்கதாக வாங்குவீங்க, ஆனால் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அதனால் கொஞ்சம் திருப்தி இல்லாமலே ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி தான். ஒரு உதாரணத்துக்கு நான் பொருள் சொன்னேன். நீங்கள் செய்கின்ற செயல்கள் எவ்வளவு செலவு மிக்கதாக இருந்தாலும் எவ்வளவு மெனக்கெட்டு செஞ்சாலும் இன்றைக்கி திருப்தி நிலையை எட்ட முடியாது. அதனால் போதும் என்கின்ற மனமே பொன்செய் மனம் என்கின்ற வாசகம் தான் இன்றைக்கி உங்களுக்கான பரிகாரம். மிருகசீரிடம். ரிஷப மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஆகச்சிறந்த மேன்மையான நாள், கைமேல் நாலு காசு பார்க்கக்கூடிய நாள், தொழிலில் நல்ல ஓட்டம் பெறக்கூடிய நாள், தொழிலில் வென்று காட்டக்கூடிய நாள், உங்களுடைய தொழில் பொருளாதாரம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த மேன்மையை வழங்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க.
திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் உத்தியோகத்தில் கடுமையான ப்ரெஷர், எதை எடுத்தாலும் இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு ஒரு பயத்திலையும் ஒரு பதட்டத்திலையுமே வண்டியை ஓட்டுறது மாதிரியான நாளாக அந்த நாள் அமையப்பெறுகின்றது. அன்பு நண்பர்களே, எந்த நிலையிலும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், எந்த நிலையிலும் இன்றைய தினத்தில் நீங்கள் எதை செய்தாலும் அது வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிருவீங்க தொழிலில். ஆனால் எல்லாமே உங்களுக்கு தொந்தரவுகளை வழங்கும். அதனால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பெரிய முதலீடு போடுறது, தொழிலில் தேவையில்லாமல் பிறர்கிட்ட மோதுறது, உத்தியோகத்தில் பிறரோடு போயிட்டு சண்டை போடுறது, இந்த மாதிரி எந்த விஷயம் செய்யாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, நம்ம யார் வம்புக்கும் போகிறதில்ல யார் தும்புக்கும் போகிறதில்ல அப்படின்னு இருந்துக்கிறது நன்மை. முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? புனர்பூசம் மிதுன கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், உத்தியோக மாற்றங்கள் கிடைக்கும், தொழில் ரீதியாக நல்ல நகர்வு உண்டு. இன்னைக்கு தொழிலில் போராடி வென்று காட்டி வருமான ரீதியாகவும் ஈட்டி காட்டுவீர்கள். அந்த அளவுக்கு மேன்மையான நாள் இந்த நாள். சமூகத்தில் நல்ல ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு சிறப்பான நாள். பூசம் பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வெளியூர் பயணங்கள் செய்வீர்கள், உத்தியோக மாற்றங்கள் நடைபெறுகின்ற நாள். ஆன்மீக ஸ்தலங்களை தரிசனம் செய்வதற்கான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகளோ அல்லது தகப்பனாரின் ஆதரவோ இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தகப்பனாரின் உடல்நிலையில தொந்தரவுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தகப்பனாரோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஒரு சிலருக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் உங்களுடைய உயர் அதிகாரியை இன்னைக்கு பகச்சுக்கிடாமல் இருந்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு உங்களை விட மேம்பட்டவர்களோடு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், பார்த்துருந்துக்கிடுங்க. நிதானம் பிரதானமாக கொள்ளுங்கள். சரிங்களா? சிம்மம் சிம்ம ராசிதனை சார்ந்த மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வெளியூர் பயணங்களால் இன்றைய தினம் ஏற்றம் உண்டு. கையில் நாலு காசு வருமானம் உண்டு. பொருளாதார ரீதியாக இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் குறையக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமைகின்றது. பூரம் பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவிக்கிடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழிலில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த ஒரு ஒரு ஏற்றம் இன்னைக்கு கொஞ்சம் மந்த நிலையை எட்டுவதற்கான அமைப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாக எதுவும் பண்ணாதீங்க, மன வாழ்க்கையிலையும் விட்டு கொடுத்து போங்க. சரிங்களா? உத்திரம் சிம்மம் சார்ந்த உத்திர நட்சத்திரம் மற்றும் கன்னியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம் ரெண்டு பேர்த்துக்குமே இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா திருமண அமைப்புகள் கைகூடி வரும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் நல்ல ஏற்றம் உண்டு. வெளியூர் பயணங்கள் செய்து ஏற்கனவே வெளிநாடு அல்லது வெளிமாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே வருமானம் சிறப்பாக அமைகின்ற ஆகச்சிறந்த நாள் இந்த நாள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிடணும். சரிங்களா? ஹஸ்தம் அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். தொட்டதுக்கெல்லாம் இன்னைக்கு சண்டை வந்துடும் குடும்பத்தில். ஆகையினால உங்கள் வாழ்க்கை துணை எதை சொன்னாலும் ஆமான் சாமி அப்படின்னு போட்டு அமைதியாக நகர்ந்து போயிடுறது நல்லது. இல்லைன்னா வீணா உங்களுக்கு தான் மனச்சங்கடங்கள் ஏற்படும். அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது மிக மிக மேன்மை. சரிங்களா? அதேபோல் சித்திரை சித்திர நட்சத்திரம் கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஆகச்சிறந்த மேன்மையான நாள். ஆரோக்கியம் மேம்படும். தொழிலில் இருந்த அந்த பிரச்சனைகள் குறையும். கடன் தொந்தரவுகள் தலையை துண்டிப்பது போல் இருந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்றது அப்படிங்கிற மாதிரி பெரும் பெரும் பிரச்சனைகள்லேருந்து இன்றைக்கி நீங்கள் வெளியில் வர்றதுக்கான சில நல்ல வாய்ப்புகளை இந்த நாள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புடைய நாள். அதனால் இன்றைய தினம் எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் அதில் சற்றே நிதானித்து செயல்படுங்கள், அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? சுவாதி சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் ஹெல்த்தை பார்த்துக்கிடுங்க. வீணாக கடன் வாங்கி அனாவசிய செலவு எதுவும் இன்றைக்கி செய்யாதீங்க. ஏன்னா வீண் செலவுகளால் வீண் கடனை அதிகரிப்பீர்கள். அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிடணும். உடல்நிலையில் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க, சரிங்களா? சும்மா தேவையில்லாமல் யார்கிட்டையும் வம்பு வளர்க்குறத விட்டுருங்க. இன்றைக்கி பொருளாதார ரீதியாக ஒரு சிலருக்கு தொந்தரவாகும், பிள்ளைகளுக்கும் வயதானவர்களுக்கு ஹெல்த்தில் தொந்தரவாகும், தொழில் செய்கின்றவர்களுக்கு பொருளாதாரத்தில் தான் குறிப்பாக, சரிங்களா? தொழில் போட்டி அதிகரிக்கும். யார்கிட்டையும் சண்டைக்கு போயிட்டு இருக்க வேண்டாம், விட்டுட்டு வேலை பார்க்குறது நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட்டை குறைக்கிறது அதை விட நல்லது, சரிங்களா? அதை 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 பார்த்துக்கிடணும். விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் ஒரு ஆகச்சிறந்த மேன்மையான நாள். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், கடன் தொந்தரவு குறையும், நோய் தொந்தரவு குறையும். யாரோடெல்லாம் வம்பு வளர்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களோடு பகைமை தீர்ந்த நட்பு பாராட்டக்கூடிய அளவுக்கு இன்றைய தினம் மேன்மையான உறவு மேம்பாடுகள் நடைபெறக்கூடிய அற்புதமானது ஒரு நல்ல தினமாக இந்த தினம் அமைகின்றது. அனுஷம், அனுச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் புத்திரவாக்கியம் கிடைக்கக்கூடிய நாள். நீண்ட நாளாக யாரெல்லாம் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ குழந்தைகளுக்காக அவங்களுக்காக ஒரு ஒரு இறையருள் அல்லது மருத்துவ உதவியோடு சில புத்திரபாகியத்திற்கான உறுதி அமைப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான யோக நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்தும் ஓரளவு கட்டுக்குள் வருகின்ற அற்புதமான தினம் இன்றைய தினம். கேட்ட கேட்ட நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா மனநிலையில் அதிக குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாள் இன்றைய தினம். பொருளாதார ரீதியாக பெருசாக அகலக்கால் வைக்காதீங்க, ஏன்னா அதில் தான் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படுறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் கூடுமான வரையிலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு பிள்ளைகளோட கருத்து வேறுபாடு ஏற்படலாம், அல்லது பிள்ளைகளின் வழியில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம், பார்த்து இருந்துக்கிடுங்க. ம் தனுசு மூல நட்சத்திரம், தனுசு சார்ந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு ஓரளவுக்கு பொருட்சேர்க்கைக்கு சிறப்பான நாள். வருமான ரீதியாக ஒரு நல்ல நாளாக தாங்க அமைகின்றது. தாயாருக்கு இருந்த அந்த உடல்நிலை தொந்தரவுகள் குறையும், அதனால் மன மகிழ்ச்சியும் உறவு மேம்பாடும் கிடைக்கின்ற நல்ல நாள். பூராடம், பூராட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் இன்னைக்கு எதுலேயும் திருப்தி இருக்காது. அதை அப்படி பண்ணணும், இதை இப்படி பண்ணணும், அனு அதை அனுபவிக்கணும், இதை ஜாலியாக இருக்கணும், எதையாவது ஒரு சுகத்தை நோக்கி ஈர்க்கப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். அதனால் வீண் விரயங்களோ அதனால் சில தவறுகளையோ செய்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் இன்னைக்கு தேவையில்லாத நட்பு வட்டாரங்களை முதல்ல நீங்கள் துண்டிக்கிறது நல்லதுங்க உங்களுக்கு, சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. உத்திராடம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள். எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் சில நெருக்கடிகளிலிருந்து நீங்கள் விலகக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த நாளாக அமையப்பெறுகின்றது. பயணங்களால் சில லாபங்கள், பயணங்களால் சில நட்புகள், பயணங்களால் சில உதவிகள் உங்களுக்கு இன்றைய தினம் கிட்டும். திருவோணம், திருவோண நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களை வீண் அலைச்சல், எதை தொட்டாலும் அலைச்சல். அப்போ இன்னைக்கு முக்கிய விஷயங்கள் எதையும் முன்னெடுத்து செய்கிறதாக இருந்தால் அதை தவிர்ப்பது சிறப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். அல்லது திட்டமிட்டு செயல்படணும், அலைச்சலாவது குறையும்.
அவசரம் தேவையில்லை, சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. சகோதரர்களோடு கருத்து வேறுபாடு வரும், பார்த்துருக்கணும். அவிட்டம், மகர கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வருமானம் சிறப்புற அமையும். நண்பர்களால் லாபங்கள் உண்டு. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். வெளியூர் பயணங்கள் அல்லது வெளிநாடு முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நாள். சதயம், சதயத்தை பொறுத்த மட்டிலும் வீண் பேச்சால் குடும்பத்தில் குழப்பங்கள் வரும். பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய நாள். வருமான ரீதியாக இருந்த அந்த தடைகள் சற்று வலுப்பெறும். அதனால் பொருளாதாரத்திலும் குடும்ப விஷயத்திலும் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். பூரட்டாதி, கும்பம் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வருமான ஓட்டம் சிறப்பு பெறுகின்ற நாள். பொருளாதார ரீதியாக நாலு காசு கையில் இருக்கக்கூடிய நாள். குடும்பத்தில் மேன்மையான உறவுகள் ஏற்படக்கூடிய நாள். குடும்ப பிரச்சனைகள் குறையக்கூடிய நாள், சரிங்களா? மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் வெளியூர் பயணங்கள் ஏற்படும். இன்னைக்கு உங்களுடைய புத்தி சாதுரியத்தாலும் சில திறமையினாலும் உங்களுடைய பல்வேறு பிரச்சனைகளை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் முடித்துக் கொள்வீர்கள். உடல்நிலையில் இருந்த அந்த பிரச்சனைகள் அனைத்தும் குறையும். ரேவதி, ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் வீண் தொந்தரவுகளை தருகின்ற சிந்தனைகள் மேலோங்கும். ஆரோக்கியத்தில் சற்று தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான நாள். பழக்க வழக்கங்களில் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. நட்பு வட்டாரங்கள் கூட வெளியே போகிறது இன்னைக்கு தவிர்த்துக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நாள் எப்படி அமைகின்றது அப்படின்னு பார்த்தோம். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.